முன்னால போங்க, முன்னால போங்க. முர்தாபாத், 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 முர்தாபாத்,
பாகிஸ்தான் முர்தாபாத், பாகிஸ்தான் முர்தாபாத், பாகிஸ்தான் முர்தாபாத்.
இப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் சுற்றுலா பயணங்கள் வராது என்று நினைத்தார்களோ அந்த பயங்கரவாதிகளுடைய முகத்தில் கரியை பூசும் விதமாக இன்றைக்கு மீண்டும் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் மீண்டும் தங்களுடைய அந்த சகஜமான வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார்கள் என்றால் பாகிஸ்தானின் அச்சுறுத்தலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்பதை இன்றைக்கு பாரதம் நிரூபித்திருக்கிறது. அதையொட்டி இறந்தவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம், மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் என்று கேட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நாம் அனைவரும் இன்னும் உறுதியாக பாரத தாயின் பிள்ளைகளாக இருப்போம். பாரத் மாதா கி பாரத்.